Is a good country. Uh, We all glad இப்படி ஒரு கண்ட்ரிக்கு வந்தது. இது ஒரு புண்ணிய பூமி. Uh, இது ஒரு ஹிடன் பாரடைஸ்னு தான் சொல்லலாம். Uh, எல்லாருக்கும் ராணுவம் சரி வருமோன்னு தெரியாது. It's all about everybody's passion. சில ஆக்களுக்கு அக்கௌண்டிங் பேஷனாக இருக்கும், teaching, medical, business, real estate, lawyer and nothing wrong with that. ஒவ்வொரு தங்களோட பேஷன் படி செய்யணும். But for me, my passion is always from the childhood, I want be the military person. I'm glad இந்த கனடா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்தது. அகதியாக இங்கே வந்து நாங்கள் ஆஹ் ஒரு நல்ல ஒரு சிஸ்டம், நல்ல political system. I am glad even recently I saw Tamil, என்ன ஆஹ், தமிழ் ஆஹ், ஒரு பாராளம் பாராளுமன்ற ஆஹ், உறுப்பினரும் வந்திருக்கிறார். அப்ப அதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய. அது இந்த கனடாவும் இந்த கண்ட்ரியை தான் நான் சொல்லுவேன். நாங்கள் எல்லாம் அதில் ஒரு ஒரு you know, ஒரு ஒரு விதையல். நான் பழைய ஆளுண்டபடியா எனக்கு இப்போ என்ன சந்தோஷமா இருக்குண்டா, இப்படி நிறைய யங் பீப்புள் இங்க பிறந்தாக்கள். இப்ப அவர் வந்து இங்க பிறந்தவர், கனடால பிறந்தவர், தமிழ் கதைப்பார், இங்கிலீஷ் கதைப்பார், பிரெஞ்சு கதைப்பார். I'm glad அவர் இங்க ஒரு டொரண்டோல ரெக்ரூட்டிங் சென்டர் பொறுப்பா இருக்கிறார். அவர் தான் என்னை இங்க ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்தவர். என்னன்னா நான் அஹ், இதுல சிஎன்இல வந்து செவன்டீன் ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் ஃபோர்த் மட்டும் ஒர்க் பண்ண வந்தேன் நான். என்னண்டோ அவர் என்ன தேடி பிடிச்சு அவர் சொன்னார், இல்லை இல்லை, நீங்க இங்கே ஒர்க் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம வந்தேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மாறுது. I'm glad எங்களுடைய ஆக்களுக்கு இப்படி என்னோட கதைக்கக்கூடிய இருக்குது. ஒன்றும் பயப்படக்கூடாது. என்னண்டா இதில் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி என்னண்டா, இந்த கண்ட்ரி உங்களுக்கு அஹ், என்ன தெரிஞ்ச அளவில் நல்ல சரியான நல்ல கண்ட்ரி. நாங்கள் எப்படி வர விரும்புகிறோமோ அப்படி வரலாம். அஹ், நான் ஹார்ட் ஒர்க்காக ஜென்யூனாக ஒரு கிரிமினலாக இல்லாமல் ஒரு ஃப்ராடாக இல்லாமல் இருந்தவன்னு சொன்னால் you can reach the high and ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக இருக்க நான் விரும்புகிறேன். அப்போ இந்த கண்ட்ரி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்குது இந்த ராணுவத்தில் சேவை செய்கிறதுக்கு. சோஃபா நான் நல்ல சேவை செய்து செய்து கொண்டிருக்கிறேன். அஹ் வெகு சீக்கிரம் நான் ரிட்டையர் பண்ண போகிறேன். இன்னொரு டூ இயர்ஸில் ரிட்டையர் பண்ண அப்புறம் எனக்கு அங்கேயே சிவிலியன் ஜாப் எனக்கு ஆஃபர் பண்ணினோம். ஸோ இதான் என்னுடைய ஹிஸ்ட்ரின்னு சொல்ல போனால் நான் ஏற்கனவே கனடாங்களில் காய்ச்சிருக்கிறேன். But this country is a great country and I really enjoyed it, and anybody want, whatever they want be, they can come whatever they like. எப்படி வர விரும்பினமோ அப்படி வரலாம். ராணுவத்தில் வர விரும்புகிறார்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம், அல்லது இங்கே டொரண்டோ டிட்டாச்மெண்ட் தொடர்பு கொள்ளலாம். அதிலெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏதாவது இருக்கிறார்கள், கரண்ட்லி ராணுவத்தில் இருக்கிறார்களுக்கு ஏதாவது இன்கன்வீனியன்ட் இஷ்யூகள் இருந்தாலும் என்னோட கதைங்கோ. I have lot of experience inside and I have lot of good people I am connected to. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நான் அஹ் ஏழுமான அளவு நான் ஹெல்ப் பண்ணுவேன். மற்றபடி நீங்கள் என்ன ஃபீல்டுலேயே நீங்கள் வரலாம். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸராக வந்து ஜாயின் பண்ணலாம், கமிஷன் மெம்பராக. இல்லை நீங்கள் இப்போ grade ten, grade eleven, grade twelve படிச்சு இருக்கீங்களா, நீங்கள் நான் கமிஷன் மெம்பராக வரலாம். நான் கமிஷன் வர்றேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ட்ரேட்ஸை படிக்கணும். அன்றைக்கு ஒரு டெக்னிக்கல் ட்ரேட்டாக இருக்கும், அல்லது ஒரு ஒரு போஸ்டலாக இருக்கும், ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கும், இல்லை ஒரு குக்காக இருக்கும், இல்லை ஒரு டிரைவராக இருப்பீங்க, இல்லை ஒரு டெக்னீஷியனாக இருப்பீங்க, இல்லை ஒரு இல்லை ஒரு பைலட்டாவோ இல்லை ஒரு மிலிட்டரி போலீஸாவோ, இப்படி பல விதமான. இது ஒரு தனி கவர்மெண்ட், தனி அரசாங்கம். எப்படி நாங்கள் வெளியில சிவிலியன்ல இருக்கிற அவ்வளவும் இங்கே எங்களுக்கு தனியே இருக்குது.
அது நீங்கள் லேர்ன் பண்ணலாம். உங்களை பேசிக்லேருந்து எல்லாமே டீச் பண்ணுவீங்கன்னா நீங்கள் ஒன்றில் வந்து போட்டு உங்களுக்கு அதை பிடிக்கல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நானே இதை ஒரு அஞ்சு விதமான ட்ரேட் உள்ளுக்கு செய்துட்டேன். இப்போ உதாரணத்துக்கு நான் முதல் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு டிரைவராக போயிருந்தேன்னு சொன்னால் எனக்கு அது பிடிக்கலைன்னா நான் பிறகு இன்னொரு ட்ரேட்டுக்கு மாறலாம், இன்னொரு ட்ரேட்டுக்கு மாறலாம். நீங்கள் ஒன்று ஒன்றுலேயே இருக்க தேவையில்லை, ஒரே ட்ரேட்ல இருக்க தேவையில்லை. You are not obligated. ஒரு சர்டன் டைம் பீரியட் மட்டும்தான் நீங்கள் அதில் இருக்கணும். அப்போ உங்களுக்கு விரும்பினபடி நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு பிறகு உங்களுக்கு அது பிடிக்கல, நான் வேறு விதமாக வர போகிறனாலும் வரலாம். அப்போ it's not a boring job. Physical fitness இருக்கணும். You travel the world and I travel the world and uh, you know it, it is good pay and uh, you, you get paid and you, you get uniform free and uh, you get paid and then you, உங்களுக்கு accommodation, உங்களுக்கு food எல்லாமே free. Is a wonderful opportunity. Uh, இப்படி ஒரு இதை எங்களுக்கு இந்த கனடா தந்ததுக்கு, you know if I die I want the Canadian flag come on my my இந்த பாடியில் வரணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் I love this country. ஏன்னா எனக்கு மட்டும் நான் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்றேன்னா, இங்க வந்த ஒவ்வொரு தமிழனும் அதை மேக்சிமம் அதன் அட்வான்டேஜ் இந்த கனடாண்ட பெருமையை வெளியில கொண்டு போகணும், கனடால நல்ல நிலைமைக்கு வரணும். ஏன்னா அஹ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கனடால இருக்குது. அப்ப நீங்க ராணுவத்துல வரலாம், போலீஸ்ல வரலாம், ஆர்சிஎம்பில வரலாம், சிஎஸ்எஸ்ல வரலாம், ஓபிபில வரலாம், அல்லது கவர்மெண்ட்ல சேரலாம், இல்ல நீங்கள் என்னவா வரலாம். அஹ், நல்ல டிரெக்ஷனுக்கு போகணும். ஒரு தமிழன் தலை நிமிர்ந்து வாழணும். அஹ், சும்மா கஷ்டப்படக்கூடாது, ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கக்கூடாது, அல்லது இங்க ஏலான்னு நினைக்கக்கூடாது. இந்த கண்ட்ரில எல்லாமே ஏலும். நேர்மையா இருந்தீங்கன்னு சொன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணினீங்கன்னு சொன்னா, slowly slowly you can achieve anything you want.
ஒரே கேள்வியில கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விக்குரிய ஆன்சர் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இது ஒரு ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா பல கேள்விகள் இருக்கும். ஒரு துறை தான் இந்த கனடியன் போர்சஸ்ல ஒரு துறை மாத்திரம் தான் இருக்குன்னு கேட்டா இல்லை, ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்க இருக்கு என்பதை அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை நீங்கள் இவர்களுமாக கேட்டறிந்து கொள்ளலாம். இங்கு பூத் அமைந்திருக்கின்றது. தமிழர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே இந்த பூத் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய ஹையரிங் ப்ராசஸை பற்றி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இங்கு வரலாம், வந்து நீங்களும் பல விதமா ஆ, விடயங்களை கேட்டறிந்து கொள்ளலாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி வாகிசன்.
Thank you, thank you, thank you. உங்கள் சேவை தொடரட்டும். இப்படி உங்களை மாதிரி ஆட்கள் பாருங்க, இப்ப நீங்கள் மீடியால செய்றீங்க, இப்படி பல மீடியாக்கள் வந்து வந்து போயினா. Keep up the great work. This country is a great country. Okay.
நன்றி, நன்றி.